Welcome to Sarasus Samayal. வாங்க இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்கலாம். இப்போ கிச்சனுக்குள்ளே போகலாங்க.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இன்றைக்கி நம்ம பாலக்கீரை தண்டு வச்சு தான் இந்த மாதிரி வெங்காயம், தக்காளி, பூண்டெல்லாம் போட்டு ஒரு வதக்கல் பண்ண போகிறோங்க. இது ஒரு காரக்கறின்னு கூட சொல்லலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பாலக்கீரையை இந்த மாதிரி பொடியாக நறுக்கிட்டு பாசிப்பருப்பு போட்டு கூட்டு வைக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். அதில் கீழே இருக்க தண்டு இதையெல்லாம் நம்ம வேஸ்ட்டுன்னு போட்டுருவோம். நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி வச்சுட்டு இதில் இருக்க நாரெல்லாம் எடுத்துட்டு இதை வந்து நம்ம சமையல் பண்ணலாங்க. சரசம்மா, இதை கூட நீங்கள் தூக்கி போட மாட்டிங்களான்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, இதுலேயுமே நிறைய சத்துக்கள் இருக்குங்க. இதை ஏங்க தூக்கி போடணும்? இதையுமே நம்ம சமையல் பண்ணிடலாமே.
இப்போது பாலக்கீரை தண்டு இந்த மாதிரி நான் பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கிட்டேங்க. பாலக்கீரை தண்டில் மட்டும்தான் செய்யணுங்கிறது இல்லை. நீங்கள் சிறுகீரை, அரைக்கீரை, தண்டுக்கீரை எல்லாத்துலேயுமே வந்து தண்டு வந்து இலசா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பொடியாக நறுக்கிட்டு நம்ம செய்யலாங்க. அதுக்கு வந்து சின்ன வெங்காயம் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். பூண்டு ஒரு பத்து பல் ஒன்றும் பாதியமாக தட்டி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம கீரை தண்டு வதக்கல் பண்ணுறதுக்கு ஒரு பேன் அடுப்பில் ஏற்றிருக்கேங்க. கொஞ்சம் கடலெண்ணெய் விட்டுக்கிறேன். கடலெண்ணெய் கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூனுக்கும் அதிகமாகவே சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. இதுலேயே ஒரு சிட்டிகை சீரகம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. பூண்டு ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சது சேர்த்துடலாம். பூண்டு போட்டு பெரட்டி விட்டதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் நறுக்கினது சேர்த்துடலாங்க. இதுக்கெல்லாம் நீங்கள் சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் எதுனாலும் சேர்த்துக்கலாம். பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துருங்க. வெங்காயம் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டால் தான் நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம சேர்த்த வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சுங்க. பொடியாக நறுக்கியிருக்க தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு தேவையான அளவு தனி மிளகாய்த்தூள், கொஞ்சம் காஷ்மீரி தூள், மல்லித்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாம் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்க கீரை தண்டு சேர்த்துடலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இந்த கீரை தண்டு கறிக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது கீரை தண்டு சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சுங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கையளவு தண்ணி தெளித்து விட்டிங்கன்னா போதும். தண்ணி ஜாஸ்தியாக சேர்க்க வேண்டாம். கீரை வேகிற அளவுக்கு சேர்த்தா போதுங்க.
தண்ணி ஊற்றினதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் அடுப்பு தீயை நல்லா குறைச்சிருங்க. இப்போ ஒரு மூடி போட்டுடலாங்க. இந்த கீரை தண்டு வேகட்டும் பார்க்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டேங்க. பாருங்கள், இப்போ பார்க்கும்போதே தெரியும் இந்த கீரை தண்டு எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஓரத்தில் எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நம்ம ஊற்றின தண்ணி எல்லாமே நல்லா சுண்டிடுச்சு பாருங்கள். இதில் கொஞ்சமாக கசூரி மெத்தி தூவிக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட கீரை தண்டு வதக்கல் இப்போது ரெடி ஆயிடுச்சுங்க. உங்கள்கிட்ட கசூரி மெத்தி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கொத்தமல்லி இலை பொடியாக நறுக்கிட்டு மேலால் தூவிட்டு இறக்கலாங்க. இதுக்கு தேங்காய் எல்லாம் எதுவுமே தேவையில்லை.
நல்லா பூண்டு மணத்தோட இப்போ கீரை தண்டு வதக்கல் ரெடி ஆயிடுச்சுங்க.
இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல் பார்த்துடலாங்க. பாலக்கீரை போட்டு ஒரு குழம்பு தான் பண்ணேன். இந்த குழம்புக்கு வந்து தாளிப்பெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. தாளிப்பு இல்லாமல் செய்யலாம். கூடவே ஒரு ரசம், கத்திரிக்காய் காரக்கறி பண்ணியிருக்கேங்க. அதே சமயத்தில் கீரை தண்டு வதக்கல், இந்த கீரை பருப்பு குழம்பு, பருப்பு இந்த மாதிரியெல்லாம் வைக்கிற அன்றைக்கி இந்த மாதிரி தண்டில் வந்து இந்த மாதிரி வதக்கல் பண்ணி பாருங்களேன், ரொம்ப அருமையாக இருக்கும்.
இந்த பாலக்கீரை குழம்புக்கு எண்ணெயே தேவையில்லைன்னு சொன்னேன் இல்லைங்களா? இது எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். பாசி பருப்பு ஒரே ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சாறு பேர் உள்ள குடும்பமாக இருந்தால் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஜாஸ்தியாக போட்டுக்குங்க. பாசி பருப்பை நல்லா கழுவிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்து வேக போட்டுருங்க. வேகும்போது நல்லெண்ணெய் இல்லைன்னா விளக்கெண்ணெய் கொஞ்சமாக போடுங்க போதும். கொஞ்சமாக சீரகம் போடுங்க. இந்த குழம்புக்கு வந்து மஞ்சத்தூளே தேவையில்லைங்க. சீரகம்லாம் போட்டு அது பாதி வெந்து வரும்போது மூடி வச்சிடாதீங்க, பொங்கிடும். பாதி வெந்து வரும்போது நீங்கள் வந்து நறுக்கி வச்சுருக்க கீரை சேர்த்துருங்க. கீரை சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுட்டு அதை சேர்த்துருங்க. பூண்டு ஒரு நாலு பல் போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் நமக்கு காரத்துக்கு தேவையான அளவு அதையும் நறுக்கி சேர்த்துருங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே கீரையை வேக விடுங்க. நல்லா பிரட்டி விட்டு வேக விடுங்க. அஞ்சே நிமிஷத்தில் கீரை வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா நல்லா கடைஞ்சி விடுங்க. கீரை வந்து மூடி வச்சு வேக வைக்காதீங்க. அந்த தண்ணியும் கீரையும் நல்லா சேர்ந்து இந்த மாதிரி நல்ல ஒரு கெட்டி பக்குவம் வர்ற வரைக்கும் வேக விட்டுட்டு ஃபைனலாக பால் ஏடு இருக்குது இல்லைங்களா, நம்ம ஆடைன்னு சொல்லுவோம். அந்த பால் ஏடை கரண்டியால் நல்லா கலக்கி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துருங்க. நல்ல குழம்பு திக்னஸ் வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பால் ஆடை சேர்த்துருங்க. பால் ஆடை சேர்த்துட்டு ஒரே ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருங்க. தேவையான உப்பு முன்னாடியே போட்டு கொதிக்க விடுங்க.
இந்த கீரைத்தண்டு வதக்கல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள். சமையல் நல்லா பண்ணுங்கள்.
வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் பால் ஆடை தேங்காய் எண்ணெய் ரெண்டுமே சேர்க்கணுங்க. எல்லாத்தையுமா சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்து ஒரு மூடியை போட்டு வச்சுருங்க. கமகமாக பாலக்கீரை குழம்பு ரொம்பவே அருமையாக இருக்கும். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு கத்திரிக்காய் வதக்கல் நல்ல காம்போவாக இருக்குங்க. நான் வந்து இந்த கீரை வதக்கலும் சாரி கீரை தண்டு வதக்கலும் செஞ்சுருக்கேங்க இன்றைக்கி.